ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 6இலே உச்சமடைந்திருக்கின்றார். உடன் ராகு கேது சம்பந்தம். ராசிநாதனோ லக்னநாதனோ 6, 8, 12 மறைவது என்பது சற்று பலக்குறைவுதான். இருந்தாலும் அவர் உச்சமடைந்திருப்பதால் அந்த பலக்குறைவு என்பது நீங்குகின்றது. ஆனால் ஒன்றாம் எட்டு பலன்கள் சகல விதமான சௌபாகியங்களுடன் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் 6 குடையவரும் 8 குடையவரும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். இது ஒரு விபரீத பரிவர்த்தனை என்று சொல்லலாம். விபரீத ராஜயோகம் என்றும் சொல்லலாம். மிக விரைவிலே பயிற்சிகளெல்லாம் துலாம் ராசிக்கு மிக மிக சாதகமாக வர இருப்பதினால், ராசிநாதன் தொடர்ந்து சில மாதங்கள் 6இலே இருப்பதினால் எந்த காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் இந்த மாதங்களே உண்டாகும். அதனால் ஒன்றாம் எட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு உங்களுடைய செயலுக்கு எந்த விதமான தங்கு தடைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் சாதிப்பீர்கள், சமாளித்து சாதிப்பீர்கள் என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவானும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். ஆனால் எந்த விதமான தடங்கள் வந்தாலும் தடங்களை கண்டு நீங்கள் தயங்காமல் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். தடங்களை நீங்கள் தகர்த்து எறியலாம் என்பதே ஒன்றாம் எட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவர் 9இல் இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டை 8இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி 9இல் இருப்பதும் அவருக்கு வீடு கொடுத்த புதனையும் அவர் ஆரம்பத்திலே 11ஆம் தேதி வரை 8ஆம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தால் ரெண்டாம் வீடு வலிமையடைகின்றது. தனக்காரன் குருவினுடைய பார்வையும் படுவதால் ரெண்டாம் வீடு சுபிட்சத்தோடு தன வருவாய்க்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. பணம் வந்து கொண்டே இருக்கும். அவரவர் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியினுடைய அதிர்ஷ்டத்துக்கு ஏற்றாற்போல். ஆனால் நிச்சயமாக பணம் வரும் என்பது தெளிவு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குடும்பத்தில் குதூகலம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதற்கு வாய்ப்புகள் எல்லாம் பிரகாசமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக தன வருமானம், ஒருவர் சம்பாதித்தது போய் பல பேர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் வரும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் உங்களுடைய மற்றவர்கள் சாதிக்க முடியாத பல விஷயங்களை இந்த மாதம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. உங்களுடைய நுண்ணறிவால் அதன் மூலமாக உங்களுக்கு சகல விதமான பேரும் புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அதை நீங்கள் வெற்றி அடையலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவானாகின்றார்.
அவர் தான் வீட்டிற்கு 6லே 8லே மறைகின்றார். சகோதரக்காரன் செவ்வாய் 3ஆம் வீட்டை பார்ப்பதனால் உங்களுடைய வீரியமும் தைரியமும் இருக்கும். இளையவர்கள் மூலமாக ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ அல்லது அவர்கள் மூலமாக சுப விரயங்களை வரலாம். புதிய நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கலாம். உங்களுடைய தைரியத்தின் மூலமாக முன்வைத்த காலை பின் வைக்காமல் நீங்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருப்பீர்கள். அதற்குண்டான தைரியத்தை செவ்வாயினுடைய பார்வை குருவினுடைய வீட்டிற்கு கிடைக்கிறது என்பது தெளிவு. அதே வேளையாக 3ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தையும் 3ஆம் வீட்டிற்கு தனஸ்தானத்தையும் 4ஆம் வீட்டையும் பார்ப்பதால் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அவர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவு. தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் சரியில்லாதவருக்கு இளையவர்களிடத்தில் தகராறுகளோ அல்லது வீண் விரய செலவுகளோ ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளோ வரலாம். அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் 5லே ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கின்றார். 4லே 12 9 கூடிய 12 11 12 9 கூடிய புதனும் 11ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் இருந்து குருவினுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அதனால் 4ஆம் வீடு பலமடைகின்றது. குறிப்பாக 11ஆம் அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் 4லே இருந்து 10ஆம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுடைய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்குவது, விற்பது போன்ற அற்புதமான பல பலன்கள் நடக்கும். தாயாலும் தந்தையாலும் பலருக்கு லாபங்களும் வரும். அவர்கள் மூலமாக பட்டம் பதவிகளோ சொத்து சுகங்களோ பேர் புகழோ கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். குறிப்பாக உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். நான் முதலில் சொன்னது போல் தாயின் மூலமாகவும் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தகப்பன் மூலமாகவும் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களும் காத்திருக்கிறது. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும், புதிய வண்டி இரு சக்கர வாகனங்களோ அல்லது 4 சக்கர வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய கார்களை வாங்கக்கூடிய யோகங்களும் அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு இதன் மூலமாக கடன்களும் உண்டாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது 4ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்றது. படிக்கிற மாணவ மாணவிகளாம் அற்புதமாக படிப்பார்கள், தேர்ச்சி பெறுவார்கள். அதிலும் சாதனை கட்டாயம் படைப்பார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 5லே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 11ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடிய புதனும் அங்கே சேர்வார். 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் சேர்வார். 5லே 3 கிரகங்கள் இருந்து 7ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்ப்பார்கள். 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் ஏற்படும். அதே வேளையில் சனியும் சூரியனும் இது சேர்ந்திருப்பதால் தந்தை மகனிடத்திலே ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதை தவிர்த்து பார்த்தால் உங்கள் எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் வளங்களை நோக்கி அவருடைய வயதிற்கேற்ற நல்ல அற்புதமான பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகளாகவும் அமையும். பலருக்கு புத்திர பாக்கியங்கள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். 9ம் 5ம் சேருவது என்பது மிக மிக அற்புதமான ராஜயோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். ஆக 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அடைவதற்கு பலவிதமான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு பிள்ளையார் சுழி போடக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குருவாகின்றார். அவர் 8லேவும் 8 கூடிய சுக்கிரன் 6லேவும் இருக்கின்றார். இது ஒரு விபரீத ராஜயோகம் என்று முதலிலே சொன்னேன். ஆனால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் 6இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிரியை வீழ்த்துவார், கடன்களை அடைபட வைப்பார். என்னென்ன 6ஆம் வீட்டிற்கு கெடுபலன்கள் உள்ளதோ அத்தனையும் அவர் உங்களை சரி செய்வார். ராசிநாதன் என்பதால் அவர் உங்களை வாழ வைக்க பார்ப்பாரே தவிர சுக்கிரன் வீழ வைக்க மாட்டார். ஆனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் எந்த வகையிலும் உங்களை அண்டாது. வெற்றியை நிச்சயமாக நீங்கள் அடையலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே உண்மையாகும். துலாம் ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 9இலே இருக்கின்றார். 9இலே இருப்பது மிகப்பெரிய நன்மையான விஷயம்தான். 7 கூடியவர் 9இலே இருப்பது. அவருக்கு வீடு கொடுத்த புதனையும் அவர் 8ஆம் பார்வையாக பார்க்கின்றார். களத்திரகாரகன் சுக்கிரனும் சாதகமாக உச்சமடைந்திருக்கின்றார். ஆனால் கணவன் மனைவி வகையில் சந்தோஷம், அந்யோன்யம், அரவணைப்பு அற்புதமாக இருக்கும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சியும் வெற்றி அடையும். சற்று கூடுதலான உழைப்பை வைக்க வேண்டும், பெண் பார்ப்பதோ பிள்ளை பார்ப்பதற்கோ. ஆனாலும் திருமணமாகி இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் சுபவீரியங்களோ அல்லது வீண் விரிய செலவுகளோ நிச்சயமாக அதிகமாக வரும். காரணம், 7ஆம் வீட்டு அதிபதி 9இல் இருந்தாலும் 4ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். களத்திரகாரன் சுக்கிரனும் 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கின்றார். குருவும் 12ஆம் வீட்டை பார்த்து ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் நிச்சயமாக சுப விரயங்களோ வீண் விரயங்களோ வரலாம். அது மட்டும் இல்லாமல் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ மற்ற காரணத்துக்காகவோ கணவனோ மனைவியோ குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியலாம். பலர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தொழிலுக்காகவோ வேலைக்காக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கலாம். எது எப்படியோ இருந்தாலும் பிரிவுகள் இருந்தாலும் அது சுப பிரிவும் லாப பிரிவுகளாக இருக்குமே தவிர கணவன் மனைவி உறவுகளிலும் குடும்பத்திலும் எந்த விதமான சங்கடமும் வராது என்பதே தெளிவான உண்மையாகும். உடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் ராசிநாதன். அவர் 6இலே, 6 கூடியவர் 8இலே. இது விபரீத பரிவர்த்தனை. ஆனால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் அவப்பெயர்களும் வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதனே என்பதனால் பெரிய அளவில் மட்டுமல்ல சிறிய அளவில் கூட பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது என்பதே உண்மையாகும். உடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 4இலும் குருவினுடைய பார்வையோடு இருக்கிறார். உடன் பிதுர்காரகன் சூரியனோடு சேர்ந்து இருப்பதினால் 9இலே செவ்வாய் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் வேண்டும். பிதுர்ராஜ முன்னோர்களுடைய சொத்து சுகங்கள் வரும். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மாத பிற்பகுதியில், அதாவது 11ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடிய புதன் 4இலிருந்து 5ற்கு செல்வார். அங்கு 5ஆம் வீட்டு அதிபதி என சனி பகவான் சேர்க்கை சேர்க்கும் பொழுது 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளும். அந்த நேரத்தில் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் அல்லது கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமோ, நீங்கள் நீண்ட நாட்களாக சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற திருக்கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்போ கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களும் உருவாகலாம். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மைகளும் லாபங்களும் சொத்து சுகங்களும் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 10ஐ வைத்து பார்க்கும் பொழுது 10ஆம் வீட்டை லாபாதிபதியும் பாக்கியாதிபதியும் விரையாதிபதியும் பார்வை செய்வதனால் தொழிலில் விருத்தி உண்டு, பல விதமான லாபங்களும் உண்டு. தொழிலுக்காக பலர் அடிக்கடி பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பலருக்கு பதவி உயர்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். தொழிலதிபர்களுக்கும் அதிகமான உழைப்பும் அதற்கேற்ற அலைச்சலும் இருக்கும். கூட உடல் நலத்தில் தொழிலதிபர்கள் நிச்சயமாக கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தொழில் தங்குதடையின்றி போகும். மற்ற பணியில் இருப்பவர்களுக்கும் அதிகமான உழைப்பிற்கும் அதற்கேற்ற பண வாய்ப்புகளும் பதவி உயர்வு வாய்ப்புகளும் கட்டாயம் இருக்கும். அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் மாத பிற்பகுதியில் உங்கள் தொழிலில் நீங்கள் மிக கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை மறக்காமல் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 4இலே குருவினுடைய பார்வையை வாங்குகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் எடுத்ததெல்லாம் லாபம், வெற்றி, உங்களுடைய முயற்சிகள் முழு அளவு லாபங்களும் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையிலும் நன்மைகளும் முழு ஆதரவும் உண்டு. ஆனால் 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5இலே சென்று சனியுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரிடத்திலோ தந்தை மகனிடத்திலோ ஏதோ ஒரு காரணத்துக்காக சங்கடங்களோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ வரலாம், அல்லது சுபவிரயமான செலவுகளும் வரலாம். எதுவாக இருந்தாலும் சங்கடங்கள் வந்தால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது எதிர்காலத்திற்கு நன்மையை தரும் என்பதும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் 4இலும் பிறகும் அவர் 5இலேயும் இருக்கின்றார். 12ஆம் வீட்டை செவ்வாய், குரு, சுக்கிரன் எல்லாம் பார்ப்பதால் உங்களுக்கு சுபவிரய செலவுகள் அதிகமாக காத்திருக்கிறது. ஆனால் பண விஷயத்தில் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிங்கள். பயணங்கள் என்றாலும் எது தேவையான பயணங்கள், தேவையற்ற பயணங்கள் என்பதை நீங்கள் நிதானமாக நிதானமாக நீங்கள் முடிவெடுத்து தேவையில்லாத பயணங்களை நீங்கள் நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். இல்லை என்றால் பயணங்களால் உங்களுடைய காலமும் பணமும் விரயமாகும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள் என்பதே விஷயமாகும். துலாம் ராசிக்கு மிக விரைவிலே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் வர இருக்குது. அதற்குண்டான வெளிச்சமும் எழுச்சியும் உங்களுக்கு இந்த மாதமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதற்குண்டான அடிப்படை இந்த மாதமே உங்களுக்கு தெரியும். எவ்வளவுதான் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்களை சமாளித்து சாதனை புரிவீர்கள் இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்கள் என்பதே உண்மையாகும். வாழ்த்துக்கள், வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லி உள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.